அத்தானை பார்த்து
அசந்து போய் நின்னாளாம், அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளாம்.
முத்தாதே
என்னம்மா இது?
ஏய், நேத்தே ஒரு பெஞ்சு வச்சுட்டு இது போல போல இருக்கும் கம்முனு.
பாவி, ஏற்கனவே கலகலன்னு ஆடுது. என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பான்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா லட்சணமா இருப்பான்னு தெரியாது. இவ யாரா இருப்பா, எந்த ஊரா இருப்பா, இவளுடைய பேர் என்னவா இருக்கு தெரியலையே. பாக்குறதுக்கே தெய்வ கடாட்சமா இருக்கா. அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறா. அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடலாமா? ஏண்டி அம்மா ஓம் சக்தி?
சரி, அவ கிடக்குற கொட்டா பண்ண யாரும் வந்து ஓம சக்காத்தி இல்லை. நான் சத்தி சுப்பி பெரிய குட்டுமே
அடி பாவி, ஐயோ என்னம்மா இது?
என்ன போய் ஓம சக்காத்தி ஓம சக்காத்தி.
ஓம் சக்தி கூட கிடையாதா? ஒருவேளை படவேட்டம்மன் இருப்பாளா?
பரவாட்டம்மா இல்ல, நைட்டு ஃபுல்லா தடவிட்டம்மா நான்.
அடி பாவி, என்னம்மா இது? படவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரா வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி இல்லம்மா?
நான் ஊத்து காட்டி ஏலமா இல்ல, நான் சூத்து காட்டி ஏலமா.
என்னம்மா இது? சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே பாக்குறதுக்கு அழகா இருக்கா. ஒருவேளை சினிமா நடிகையா இருப்பாளா?
ஆமா நக்குமா.
ஏண்டி நான் என்னமோ உன்னை நயன்தாரா நினைச்சேன்டி.
நயன்தாரா இல்லடியே, அதுல பாதி நைன் மாமா துட்டுக்குறேன்.
ஏய், என்னடி பேச்சு பேசுற?
தமிழ்தான்
ஒழுங்கா பேசு, மைக் எடுத்து பேசு.
நான் பேசுறேன். அலா
ஏய், அப்படியே இது பண்ண.
அலா
யாருடி இவன்? மைக்கா அழகா அப்படி கையில புடிச்சி அதை எடுத்து hello check check check.
Hello check check மாடு செனைக்கு வந்துக்குதுடா.
ஏய், யாருடி இவன்? உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்டி. Hello 1 2 3.
ஹலோ 1 2 3 9 ஹலோ.
ஏய், யாருடி அந்த வார்த்தை கேக்குற?
மைக் செக் பண்றது எப்படி பண்ணுவாங்க எலக்ட்ரிஷியன்? ஹலோ 1 2 3 9 ஹலோ.
ஏய், நடுவில் இருக்கிற மூழ்கிட்டே என்ன?
பேசுறாங்களா என்ன?
யாரடி 9 சொல்றேன்? நாங்கெல்லாம் பெண்கள் ரீ, லேடிஸ்.
நீங்க நீங்க ஜீவா நாடகம் பண்ற வேனை வந்து நின்று சொல்லியும் தம்ம துண்டு பையன் எட்டி வேனை பார்த்துட்டு என்ன சொன்னான்?
ஆ ஆமா நினைச்சி. என்னடி சொன்னா?
ஜீவா நாடகம் பண்ற வந்துக்குது நான் சொன்னான்.
வேற என்ன சொன்னா?
மச்சான் 5 9 வந்துக்குதுடா.
அடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பான், அது கூட சொல்லுவாங்க.
அவன் தான் சொல்றான், நீங்களும் பால் வழி உள்ள சோறு குத்துறதுக்கு அந்த மாதிரி நடந்து போனீங்க.
எப்படி? யாருடி இவ? வேன் இங்க நிறுத்திட்டாங்க, சாப்பாடு பால்வாடியில போட்டாங்க. அதனால ரோட்ல பாத்து.
அம்மா எந்த பேசுறீ?
என்னடி எந்த பெருசு?
ஆறு பிரிவா பிரியுதுடி அம்மா.
ஏய், மூணே பிரிவு தாண்டி இருக்குதுங்க.
அது சொல்ல ஊர் சோறு துணு துணு யார் யாரு எதையோ வளர்க்குறாங்க.
வேற எது சொன்ன? வளர்க்குறாங்க.
ஆனா நீங்க வளர்க்குறீங்க பர்ரி.
எதடி? ஏய், அடி பாவி, இதெல்லாம் அர்த்தி வச்ச வர முடியும்.
ட்ரை பண்ணி தான் பாரு.
முடிஞ்சிருந்தா செஞ்சிருப்பேனே.
அம்மா எந்த பேசுறீ அம்மா?
ஏய், இங்க வாடி. என்னடி பேச்சு பேசுற?
ஒரு பொம்பளை ஆசம் போட்டுன்னு வெளியே வந்துக்கிறேன்னா எதிர்க்க இருக்கிற ஆம்பளை பசங்க பார்க்கணும்.
ஆமா,
ஆ என் கல்லா வாடி வா I love you உம்மா தான் எழுதி போற பசங்க கூட உட்காந்து கூத்து பார்ப்பானுங்க.
அப்படியே சொல்லணும்.
என்னடி வாய்ஸ் இது? தார் ரோட்ல ஜல்லிக்கல் ஏறின மாதிரியே.
உங்க மேல சொல்றோம்.
ஏய், இங்க வாடி. உனக்கு என்னடி என் தொண்டை தானே பிரச்சனை?
ஆமா,
நாங்கெல்லாம் லேடிஸ் தொடர்ந்து நாடகம் ஆடுறோம், அதனால தொண்டை கட்டி இருக்குடி.
தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமாண்டி, எதனா வயிற்று இருந்தா சொல்லுடி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போப்பீங்க.
ஏய், யாரு இவன்? அது விக்ஸ் மாத்திரடி.
அது எப்ப மாத்தினாங்க?
அது எப்பயும் மாத்தல. இங்க வாடி, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுடி.
ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலை வாரி பூ வைப்பாங்கன்னு பேரு.
ஆமா,
பேரு தலை இது, தலையா இது, தலையடி இது, தலையா இது.
போடி போடி.
ஏய்,
எவ்வளவு நாளைக்கு தான் உங்களுக்கு போராட்டம்?
அடி பாவி, இது அடி உள்ள ஒரு மணி நேரமா வாடுற சண்டை போடுற மாதிரி வார சீப்புல யாரும் வாரக்கூடாதுன்னு
ஆமா, பின்ன 3899 ரூபாய். இது வேற எப்படி வைக்கிறதுன்னு கூட தெரியல.
மாற்றி பாக்கிறதுக்கு சகிக்கல.
என்ன எப்படின்னா மாட்டிக்கோ.
ஏய், என்னடி பண்ற?
தேடி பட்டுனேன். கேப்படி கேப்படி கேப்படி.
அடி பாவி, அங்க இருந்து வரைய ரெண்டு ஆணி வச்சு மாட்ட மாட்டாங்க.
மறந்துட்டு நீ வண்டியில வரதுனால நாட்டாமக்காரர்கிட்ட சொல்லிக்கிற எத்தனை வந்து போய்க்கிறாரு.
ஏண்டி இன்னொரு சந்தேகண்டி.
நாட்டாமக்காரர் பாத்தியா உள்ள வந்து சொன்னாரு, ஐயோ உள்ள வச்சுடி
ஏய் பாவி, தலைகீழ வைக்கிறதுடி, ஒழுங்கா வேண்டியது.
வச்சுட்டேன்.
ஏன்டி வைக்க ஒரு சம கட்டிய வைக்கிற?
அது கூட இல்லடி, உள்ள ஒருத்தர் வந்து தண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு. நான் ஏதோ தாகத்துக்கு தான் தண்ணி கேட்கறாருன்னு பார்த்தா டீ போட போறாரா தண்ணியில. இந்த ஊர்ல தாண்டி டீல தண்ணி போட போறாங்க.
ஏண்டி டீல தண்ணி போட மாட்டாங்கடி, பால் எடுத்து அதுல மிக்ஸ் பண்ணி அப்புறம்.
பால் எடுத்து
ஏய் இங்க வாடி. எந்த ஒரு பெண்ணாக பிறந்தாலும் அழகா தலையில பூ வைப்பாங்கன்னு ஆசை இருக்கும்.
ஆமா
உன் தலையில பூன்றதே ஒரு வைக்க மாட்டியா?
போது நிறுத்துனா நாங்க வைக்கிற பூலாம் நீங்க வைக்க மாட்டீங்க, அவ்வளவு அழகான பூ வைப்போம்.
ஏண்டி என்னுடைய ஊர்ல உலகத்துல இல்லாத பூவி நான் வைக்காத பூவா பார்க்காத பூவா?
கரவட்டம் பூ கேள்விப்பட்டிருக்கியா?
வரவட்டம் பூவா கேள்விப்பட்டது என்னடி?
ஆமா, நல்லா குமுக்கு குமுட்டியா இருக்கும்.
குமுக்கு குமுக்கியா இருக்குமா? எட்டு நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போலான்னு இருக்கிறேன். எனக்கு ஒரு 6 முழம் வாங்கிட்டு வாடி.
அது மொயம்போட்டுலாம் வாரி வர முடியாது.
ஏன்
மம்டி எடுத்து போய் கிலோ கணக்குல வாரின்னு வரணும்.
யாருடி இவ? ஏண்டி நாளைக்கு காலையிலே போகணும், எனக்கு நாளைக்கு மத்தியானத்துல வேணும்டி.
அது மதியானம் தான் கிடைக்காதுமா, 5 மணிக்குள்ள கிடைச்சிடும் காலைல.
ஏன்
அதுக்கப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு மேல தான் கிடைக்கும்.
எனக்கு ஒரு 3 மணிக்கெல்லாம் வேணும்டி.
3 மணிக்கு வேணா இருந்து தான் வாங்கிட்டு போகணும்.
இருந்து வாங்கிட்டு வரணுமா?
ஆமா,
ஏண்டி சீக்கிரமா எத்தனை வந்தாண்டி அதை கட்டி தலையில வைக்க முடியும்.
அடிப்பாவி கையில கட்ட முடியாது, அது கையில தொட்டினா கிளி கிளின்னு ஒட்டுக்கும் அது.
கிழிக்கிளி நோட்டுமா?
ஆமா, ஆ
ஏண்டி இங்க வாடி, எனக்கு ஒரு சந்தேகண்டி.
சொல்லுடி.
ஆமா, நீ சொல்றிய தரவட்டம் பூ அது எந்த கலர்ல இருக்கும்டி?
மஞ்சா கலர்ல இருக்கும்.
மஞ்சள் கலர்ல இருக்குமா?
ஆமா,
ஏண்டி வேற கலர்லயே இல்லையா?
என்ன மாத்திக்கலாம் நம்ம.
நம்ம எப்படி பீட்ரூட் சாப்பிட்டா சிகப்பா மாறுமா?
பீட்ரூட் சாப்பிட்டா சிவப்பு கலர்ல வரும், கீரை சாப்பிட்டா பச்சை கலர்ல வரும்.
ஏண்டி என்னடி விசித்திரமான பூவா இருக்குது,
நம்ம போய் சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தோம்னா அந்த கலர்ல மாறும்.
ரொம்பவே விசித்திரமா இருக்குடி. ஏண்டி இங்க வாடி, சாதாரண பூவே ரொம்ப வாசனையா இருக்கும், இந்த பூ வேற ரொம்பவே அதிசய பூன்ற.
அடிப்பாவி, அது வாசனை வரும் பாரு அம்மா. அது காஞ்சதுன்னா ஒரு வாசனை வரும் பாரு.
காஞ்ச கூட வாசனையா இருக்குமா?
அது மேல லைட்டா தூர தூரிட்டு ஊரே கமாச்சு போடும்.
ஐயோ ஏண்டி சொல்லும் போதே ஆர்வமா இருக்குடி. ஏண்டி அந்த பூவை நான் தலையில வச்சுக்கிட்டு நடந்து போனேன், என்ன பாப்பாங்களா?
அடிப்பாவி, ஊரே உன்னை தாண்டி பார்க்கும்.
எல்லாரும் இவங்க எல்லாரும் பாப்பாங்களா?
அவங்க பாக்குறாங்களோ இல்ல, கொச்சா முட்டு வகையறா உன் பின்னாடி தான் வருவாங்க.
யாருடி அது? ஏய் என்னடி
அது மார்கழி மாசம் நாய் அப்படித்தான் இருக்கும்.
இன்னொரு சந்தேகண்டி, இந்த பூ வேற ரொம்ப வாசனையா இருக்குன்றியே. சாதாரண பூவை தலையில வச்சாலும் பேன் பிடிக்கும், இது வேற ரொம்ப வாசனையா இருக்குதுன்ற பேன் பிடிக்குமா?
எப்பயும் எல்லாம் பிடிக்காது.
ஏண்டி
அந்த பூ வச்சேன்னு வச்சுக்கோ, முதல்ல ஈ வரும், ரெண்டாவது வண்டு வரும், மூணாவது நாய் வரும், நாலாவது பன்னி வரும்.
ஈ வருமா? வண்டா? ஏண்டி அவ்வளவு விசித்திரமான பூவா? இன்னொரு சந்தேகண்டி, ஏண்டி மல்லிக்கு எத்தனை எழுத்து?
3 எழுத்து மா இல்லி, 2 எழுத்து ரோஜா, 4 எழுத்து சாமா இல்லி.
ரோஜாக்கு, சாமந்திக்கு, நீ சொல்ற பூக்கு எத்தனை எழுத்துடி?
அவ்வளோலாம் கஷ்டப்படவே தேவையில்லை, ஒரே எழுத்துல முடிஞ்சிடும்.
கஷ்டப்பட தேவையில்லையா? ஒரு எழுத்துல என்னடி பூ அது? ஏய் அடி பாவி, அதையா சொல்லி இருக்கிற? ஏண்டி நான் அடிச்சு வலிக்கலையே உனக்கு?
ஏ வலிக்காது.
ஏண்டி வலிக்காது?
என் கம்பெனி ஓனர் கூத்தாடுறதுக்கு ஆளை கூட்டணும்னா ஆந்திரால இருந்து கரும்பு வெட்டுறதுக்கு ஆளை கூட்டணும்.
ஏய்
அது பாட்டுன்னு சூத்து மேல வெட்டுன்னு.
ஏண்டி என்னை பார்த்தா ஆந்திரில கரும்பு வெட்டுற மாதிரி தெரியுது உனக்கு?
ஓ ஆந்திரா ஆந்திரா ஜார் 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 ஜர்கட்டி ஜர்கட்டி ஜர்கட்டி. ஆ கரும்பு சாமியா கரும்பு.
எங்க ஆரம்பிச்சு எங்கடி குடிக்கிற?
எங்க எங்க போவோம். அது
இங்க வாடி, இவ்வளவு பேச்சு பேசுறியே. இன்னொரு சந்தேகண்டி, ஒரு பெண்ணை பிறந்தா அழகா காதுல கம்மல் போடுவாங்கன்னு பேரு, இது என்னடி இது காதுல?
சொல்லுடி. This is an கமலாம்புல். Okay,
ஏய் அது பேர் கம்மல்.
என் வாயை போல கம்முன்னு இருக்கீங்க.
யாருடி இவன்? வாயில் நுழையவில்லை.
ஏன் அவையார வந்துக்கிறாங்க வாயில் நொய் வெள்ளன்றதுக்கு சாட்டா வாடி.
ஏண்டி சாட்டவா?
ஆமா
வாயில் நுழையவில்லை அப்படிதான் சொல்லணும். சரியா?
சரியா பெரியக்கா வந்துக்கிற ரெண்டு பாட்டு பாட்டுமா? மிருந்தாங்க மிருந்தாங்க
ஏய் மூடி குத்துற மாதிரி நாய் நக்கிட போது
சிந்தல மந்தல குந்துடுறா.
எங்கடி வாங்குற இந்த கம்மலை?
ஏன்டி இதை கேக்குறியா? என்ன கேக்குறியே? ஆமா, நீ எவ்வளவு நீ குத்து வாங்குற?
என்னைய கேக்குற?
இந்த ஊர்ல பாத்தியா நிறைய லேடிஸ்லாம் இருக்காங்க.
ஆமா இருக்காங்க,
அவங்க காதெல்லாம் போய் பாரு, எல்லாரும் கோல்டு கம்பல் போட்டுருப்பாங்க.
போட்டிருக்காங்கடி.
என்னத்துக்கு அதெல்லாம் போட்டுருக்கலாம்?
ஏன்
எப்படி இருந்தாலும் சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா வீட்டுக்காரர் வந்து பாப்பான், அந்த கோல்டு கம்பலை அரைச்சே திரும்பி அடக்கடல வச்சு ஒயின் சாப்பிட குடிச்சிட்டு வந்துருவான்.
அது என்னமோ உண்மைதாண்டி.
என்ன மாதிரி போட்டு பாருங்க, எவனும் அரைச்சே திரும்ப மாட்டான்.
யாரா இருக்க மாட்டாங்களா? யாருடி இவ? அது உன் கம்மல். என் கம்மல் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோடி?
இது தாண்டி 5 லட்சம் ரூபாய். 5 lakh.
நிரடி ஸ்டன்னாய் போய் நிக்கிற.
5 லட்சம்.
ஆமா, வைரக்கம்மல்.
எனக்கு ஒரு சந்தேகம் டி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடி சந்தேகம்?
5 லட்ச ரூபாய் குத்து கம்மல் வாங்குற ஆளு சாயங்காலம் ஆனா 300 ரூபாய் கூலிக்கு என் பேக் தூக்கிட்டு வந்து கூத்தாடுற.
ஏய் ஏண்டி, இந்த நாடே எங்க தெரியும்? எங்க கையில இல்லாத நகைப்பணமா காசா நாங்க வாரி வாரி அடிப்போண்டி.
நீங்க வாரி வாரி அடிக்க மாட்டீங்க. நெமிலி பஸ் ஸ்டாண்ட்ல வரவங்க வரவங்க புடிங்க வந்துருமா, துட்டு கொடுங்க.
ஏய், என்ன ஓவரா பேசுற?
ஊராரா புளிய மரம்.
பின்னாடி இது வேற மாட்டி.
ஏண்டி என் கம்பளத்தை இவ்வளவு நொட்டை எடுக்கிற? நீ எங்கடி வாங்கின?
ஏன்டி இதெல்லாம் காசு குத்தே வாங்க தேவையில்ல.
காசே கொடுக்க தேவையில்லையா சொல்லுடி.
அப்படியே ஒரு காசு இல்லைன்னா போதும் வாய திறந்துடுவீங்களே. ஏண்டி இது எங்க தெரியுமா விற்குது?
என்னடி எங்கடி விக்குது?
டீ கடையால போய் நில்லுங்க, எச்ச கிளாஸ் இருக்கும், போய் காதல் மாட்டீங்க.
ஆடி பொறுக்கி பொறுக்கினா பொறுக்கி, கேடு கட்டு பொறுக்கி, குப்பை பொறுக்கி, பேப்பர் பொறுக்கி, எச்ச பொறுக்கி, கப்பு பொறுக்கி.
நான் பொறுக்கித்தான்.
கையில போறீங்க.
ஆமா, செங்கல்பட்டுல இவங்க அப்பா அம்மாவை போய் பார்க்கணும். ஒயின் சாப்பாடு பையன் பத்தலைக்கு பாட்டில்.
இருடி, எங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன்.
இதுல வேற வீடியோ கால் பேசுறாங்க அவங்க அம்மா.
சொல்லுமா நல்லா இருக்கிறியா?
ஏண்டி
அவங்க அப்பா சாப்பிட்டியா?
மனசாட்சியே இல்லாம சொல்றியே? சத்தியமா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா அம்மா தாண்டி.
ஏறக்கட்டும் போய் சொல்லு.
உங்க வீட்டுல வா, அம்மா கிட்டே போய் சொல்றேன்.
சொல்லு தப்பா நான் சொன்னா சொல்லுவாங்க. நான் சொல்லாதம்மா சொல்லலாம்.
அப்பா கிட்ட சொல்றேன் வாடி.
அப்பா வாய் இப்படி போய் சொல்லுமா.
இதெல்லாம் நான் உனக்கு வட்டி மோதிரமா வச்சுக்கிறேன் வாடி. இதெல்லாம் போட போகட்டும், உன் பேரை சொல்லுடி முதல்ல.
என் பேர் தானே, நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
ஆமா, உன் பேரை சொன்னா மட்டும் போதுண்டி.
அப்படியா? ஏன்னா நான் அம்மா வயிற்றுல சொல்ல திடீர்னு எட்டு வச்சிருக்கான்.
எட்டு வந்துச்சுட்டேன்.
எங்க அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சு.
அப்புறம் என்னடி ஆச்சு?
என்ன பண்றது ஏது பண்றது தெரியல. எங்க அப்பா ஏதோ வண்டியில கூப்பிட்டுக்கிறாரு, ஒரு வண்டி வரல.
வரல.
அதனால முன்னாடி ஒரு வண்டி இப்படி நட்டுன்னு இருக்குமே பாத்துருப்பிய.
முன்னாடியா? ஜேசிபியா?
ஹாய், கிரேன் வண்டி டி.
கிரேன் வண்டியா?
அந்த கிரேன் வண்டிய டிரைவர் எங்க அப்பா.
உங்க அப்பா
இது மீறி விட்டா குழந்தை பிறந்துருமேன்னு சொல்லிட்டு
சொல்லிட்டு
எங்க அம்மா வாரி அந்த வண்டியில் போட்டு வேகமா ஹாஸ்பிட்டல் போனான்.
எவ்வளவு வேகண்டி?
99 கிலோமீட்டர்
அதுல கூட வா. அடி பாவி, பிறந்துட்டேன்.
போய் நேரம் சொல்ல பாதியிலே நான் பிறந்துட்டேன். அந்த வண்டியிலே பிறந்ததுனால வண்டியோட ஞாபகத்தமா எங்க அப்பா எனக்கு கிரேன் பேர் வச்சிருக்காரு.
ஏண்டி அப்போ உன் பேர் கிரேனா?
No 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 no, I do not like it.
என்னடி இன்னொன்னு?
Okay.
ஏய், வேற எப்படி தாண்டி கூப்பிடணும் உன்னை?
எங்க அப்பாவோட இசிலோட சேர்த்தா என் பேர் கூப்பிடணும்.
நீ தாண்டி நல்ல பொண்ணு. உங்க அப்பாவோட பேர் என்னடி?
ஓம் சக்தி ராமையா.
ஓம் சக்தி ராமையா.
முதல்ல ஓ, என் பேர் கிரேன், ரெண்டு சேர்த்து சொல்லு.
ஓ கிரேன். உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓ. உன்னுடைய பேர் கிரேன். அப்ப உன் பேரு ஓ.
நீ என்னதான் அடிச்சாலும் காலையில் வரை அடிச்சிருந்தா கூட வலிக்காது.
ஏன்டி வலிக்காது?
9 அடிச்சா வலிக்காது.
ஏய் நான் வேணான்றது.
என்ன
ஏய் உன்னதான் கூப்பிட்டேன் பாரு. ஏய் போடி உள்ள போடி போ.
ஜெயம் பட சதா வந்துக்கிறாங்க. போயா போ.
ஏய் என் கண்ணு எதிரி நிக்கிற போடி உள்ள.
இந்த பெசுக்கிற நான் உள்ள போனா
ஏய் போடி கொட்டா உள்ள.
டென்ஷன் பண்ணாதே. அவள் தான்
ஏய் இந்த ஊர்ல உந்து பெருசா எந்த பெருசா பாக்கலாமாடி?
உன்ட்டு தான் பெருசு. அது பாரு அங்க அப்புன்னு வராங்க. அப்புனே பெரியம்மா
ஏய் குழந்தை பையன் இது
அவன் நான் சொல்லிட்டு போறான் வரான்.
என்னடி சொல்றான்?
அங்க மம்மு வராதுன்றான் அவன்.
ஏய் போடி உள்ள.
பட்டாம்பூச்சிடி உள்ள கிட்ட கொட்டாம்பூச்சி.
ஏய் உள்ள வந்து காட்டுறாடி என்னன்னு அது?
ஐயோ ஐயோ என்ன டென்ஷன் பண்ணாதடி. டென்ஷன் ஆயிட்டுனா அவள் தான்.
ஏய் போடி உள்ள.
ஐயோ அடியா நான் என் மவனை எங்க ஆளுங்க வந்துக்கிறாங்க. சப்பிடுவோம் ஜாக்கிரதை.
ஏய்
தப்பி தப்பி சப்பிடுவோம். என்ன என்ன பாக்குற?
ஏய் போடி.
டேய் என்னடா இங்க நின்னுக்கிற போட்ட?
இவ என்ன வேலை பெற்று கொண்டாங்க தெரியல.